திருவாணைக்காவல் அகிலாண்டேசுவரி ஆலயத்தில் ஆடிப்பூர தெப்பத்திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் துவங்கியது. பஞ்சபூத ஸ்தலங்களில் நீர் ஸ்தலமானதும், தமிழகத்தில் உள்ள சக்தி ஸ்தலங்களில் ஒன்றானதும், அப்பர், சுந்தரர், திருஞானசம்பந்தரால் பாடல் பெற்றதும், அகிலத்தை காப்பவள் என்பதால் அகிலாண்டேசுவரி என்ற பெயரில் விளங்கும் திருச்சி திருவாணைக்காவல் ஜம்புகேசுவரர் அகிலாண்டேசுவரி ஆலயம் பிரசித்தி பெற்றதாகும். சூடிக்கொடுத்த சுடர்கொடியான ஆண்டாள் ஆடிமாதம் பூரம் நட்சத்திரத்தில் அவதரித்ததால், ஒவ்வொரு வருடமும் ஆடிமாதம் பூரம் நட்சத்திரத்தன்று அம்மன் ஆலயங்களில் ஆண்டாளுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெறும். ஆடிப்பூரத்தையொட்டி திருவாணைக்காவல் அகிலாண்டேசுவரி ஆலயத்தில் ஆடிப்பூர விழா இன்று இரவு 7.20 மணிக்கு அகிலாண்டேசுவரி சன்னதியில் அம்மன் கேடயத்தில் எழுந்தருளி அருள்பாலிக்க, விழாவானது மகர லக்னத்தில் தங்க கொடிமரத்தில் கொடியேற்றம் வைபவத்துடன் வெகுவிமரிசையாக தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து பூரநட்சத்திரம் வரை தினசரி அம்மன் சிறப்பு அலங்காரங்கள் மற்றும் வாகனங்களில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளிப்பார். 12 நாட்கள் நடைபெறும் இவ்விழாவின் 9 மநாளான வரும் ஆகஸ்ட் 6ஆம் தேதி கோரதமும், 10ஆம் நாளான 7ஆம் தேதி மூலவர் மடிசார் சேவையும், தொடர்ந்து 12 மநாள் ஆகஸ்ட் 9ஆம் தேதியன்று மகர லக்னத்தில் சூரிய தீர்த்த ஆடிப்பூர குளத்தில் தெப்ப உற்சவம் நடைபெறும். இன்று ஆடிப்பூர கொடியேற்று விழாவில் பெருந்திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்பாளை தரிசனம் செய்தனர்.